உலகத்திலேயே ஆண் வர்க்கத்தில் கர்ப்பம் தரித்து குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே உயிரினம் கடல் குதிரைதான். கண்களை எந்த பக்கமும் திருப்பக்கூடிய, குதித்து குதித்து ஓடக்கூடிய ஒரு வகை மீன் இனம்தான் கடல் குதிரை. குதிரை போன்ற முக அமைப்பு, குரங்கு போன்ற வால், ஆண் இனங்கள் குழந்தை பெற்றல், இப்படி பல்வேறு சிறப்புகளையுடைய அரிய வகை கடல்வாழ் உயிரினமான கடல் குதிரைகள் அழிந்து வரும் இனமாக அறியப்படுகிறது. உடலமைப்பை பொறுத்தவரை நன்கு நீண்டு வளையங்களால் அமைந்தது போன்றும், வாய் நீண்டு குழல் போலவும், மார்பு பகுதி சற்று அகன்று விரிந்தும் காணப்படுகிறது. உடலில் பக்கவாட்டு கோடுகள் மற்றும் நீண்ட புள்ளிகள் தென்படுகின்றன. கடல் குதிரைகள் சுமார் 6 சென்டிமீட்டர் முதல் 17 சென்டிமீட்டர் வரை நீளமுடையது. மேலும் 4 கிராம் முதல் 14 கிராம் வரை எடையுடையது. ஆண் கடல் குதிரையின் வாலின் கீழே பை போன்ற அமைப்பு இருக்கும். இது இனப்பெருக்க பை ஆகும். பெண் கடல் குதிரைகள் தங்களின் முட்டைகளை ஆண்களின் வால் பகுதியில் உள்ள இனப்பெருக்க பைகளில் விட்டுவிடும். முட்டைகளை ஆண் கடல் குதிரைகள் கங்காரு போல நன்கு பேணி 6 வாரங்கள் பாதுகாத்து குஞ்சுகளாக பொரிக்கின்றன. முட்டைகள் பொரிந்ததும் வெளிவரும் குஞ்சுகள் சிறிது காலம் வளர்வது இந்த பையில்தான். முட்டைகள் பொரிந்து குஞ்சுகள் வெளிவரும் நேரத்தில் அப்பா கடல் குதிரைக்கு பிரசவ வலி வரும். அப்போது அது நீருக்கடியில் உள்ள புதர்களுக்கிடையே கிடந்து மிகவும் சிரமப்படும். உடலை முன்னும் பின்னுமாக அசைத்து வளைக்கும். இப்படி வளைக்கும்போது பையின் தசைகள் விரிவடையும். ஒவ்வொரு முறையும் வளையும் போது ஒவ்வொரு குஞ்சு வெளிவரும். குஞ்சுகளின் எண்ணிக்கை 50 முதல் 100 வரை இருக்கும். பிறக்கும் குஞ்சுகளின் நீளம் ஏறத்தாழ 1 சென்டிமீட்டராக இருந்தாலும் பெற்றோரின் பாதுகாப்பு அதிகமாகவே இருக்கும். கடல் குதிரைகள் பெரும்பாலும் ஆழம் குறைந்த கடல் பகுதிகளான கடற்புட்கள், பவளப்பாறைகள் நிரம்பிய இடங்களில் வாழ்கின்றன. இவற்றின் முக்கிய உணவு இறால்களாகும். கடல் குதிரைகள் தங்களின் வாலை புல்களில் கட்டிக்கொண்டு நிற்க முடியும். இதன் உடல் கடினமான எலும்பு போன்ற பொருட்களினால் ஆன போதிலும் நண்டு, பென்குயின் முதலியன இவற்றை வேட்டையாடி உண்கின்றன. பெரும்பாலான மீன்கள் கடல் குதிரைகளை கண்டு கொள்வதில்லை. மீன் இனத்தைச் சேர்ந்த உயிரினம்தான் கடல் குதிரை. இதில் பிரச்சனை என்னவென்றால் கடல் குதிரையின் இனப்பெருக்க வேகம் மிக குறைவு. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.